மகாபெரியவாச்சரணம். இறைவன் நமக்கு காட்சி தருவதற்காக பலவித கோலங்களில் எப்படி இருக்கார் அப்படின்னா அர்ச்சாவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ப்ப கிரகத்துல மூர்த்தி வடிவத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து அந்த சிலைகள் வந்து எப்படி இருக்கு, எதனால செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னா கல்லால் செஞ்சிருக்கலாம், மரத்தால் செஞ்சிருக்கலாம், பஞ்சலோகத்தால் செஞ்சிருக்கலாம். இப்படியெல்லாம் இந்த சுவாமி சிலைகள் இருக்கும். சரிங்க, அப்ப இந்த சுவாமி சிலைக்கு எதுக்குங்க அபிஷேகம் பண்றாங்க? நிறைய பேர் சொல்லுவாங்க. அதாவது இந்த இறைவனின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவ்வளவு பாலை இதுக்கு ஊற்றி இப்படி வேஸ்ட் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பேசுவாங்க. அதாவது அவங்க புத்திசாலித்தனமாக பேசக்கூடியதாக நினைத்து சில விஷயங்களை அவர்களும் தெரிந்து கொள்கிறார்கள். அப்ப என்ன எதற்காக பண்ணுகிறோம், நம்ம ஒரு காரணம் சொல்லணும் இல்லையா? ஏன் அப்படின்னா அந்த காரணத்தை சொன்னால்தான் இதை நியாயப்படுத்த முடியும், அவர்களுக்கு தெரிவிக்க முடியும். அப்ப இதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னா, சாதாரணமாக அந்த சிலைகளுக்கு நம்ம எப்படிங்க அபிஷேகம் பண்றோம்? பால், பழம், இளநீர், பஞ்சாமிர்தம், தேன், சந்தனம், இப்படி எல்லா திரவியங்களும் நம்ம அபிஷேகம் பண்றோம். இந்த எல்லா திரவியங்கள் அபிஷேகம் பண்றதுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா மூணு விஷயம் சொல்லலாங்க. இப்ப அபிஷேகம் செய்யறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சிலைகள் நம்ம மூர்த்தி சிலைகள் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த சிலைகள் எல்லாமே வந்து ஈரப்பதத்தை அப்படியே உள்ளேயே வச்சுட்டு இருக்கோம். இப்போ கர்ப்பகிரகம் அப்படின்னு சொன்னோம் நமக்கு தெரியும். அங்க அலங்காரம் செய்து முடித்து விட்டு அர்ச்சகர் வெளியே வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஏதோ தண்ணி ஊற்றி குளிப்பாட்டின மாதிரி அப்படி நனைஞ்சு வருவார். அங்க உள்ளே அவ்வளவு ஈரமாக இருக்கும், அவ்வளவு வியர் வியர்வை அப்படி வந்து வழிந்து ஓடும். அங்கே வந்து என்ன ஒரு சக்தி இருக்கு அப்படின்னா, அங்க கர்ப்ப கிரகத்துல வந்து நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கும். அங்க வந்து வோல்டேஜ் அப்படி ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த அபிஷேகம் செய்யக்கூடியது எல்லாமே அந்த வோல்டேஜ் அப்படியே தடையில்லாம வச்சிருக்குமா. இப்ப இந்த இளநீர், சந்தனம் அதெல்லாம் எதுக்கு பண்றோம் அப்படின்னா, சிலையில வந்து வெடிப்பு வராமல் தடுக்கும். இந்த மஞ்சள், திருநீர், குங்குமம் இதெல்லாம் வந்து பூஞ்சை வராமல் தடுக்கும். அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த காலத்துல வந்து நம்ம முன்னோர்கள் ரொம்ப யோசிச்சு பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த அபிஷேக நீர் வந்து கோயில் அப்படின்னு நினைச்சா அங்கே நந்தவனம் வச்சிருப்பாங்க, பூச்செடிகள் வச்சிருப்பாங்க, நிறைய தோட்டங்கள் மாதிரி வாழை, அடுத்தது மாமரம் வச்சிருப்பாங்க, தென்னை மரம் வச்சிருப்பாங்க, இது எல்லாமே வச்சிருப்பாங்க. அப்ப இந்த விவசாயத்திற்கு பயன்படுமாறு வழி இருக்குமா. எப்படின்னா, இந்த அபிஷேகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருளும் மண்ணை வளப்படுத்தி மகசூலை பெருக்கும். ஏன் அப்படின்னா இது எல்லாமே இயற்கை விவசாயம் மாதிரி தானேங்க. இது எல்லாத்தையுமே நம்ம அனுப்பினோம்னா, ஏன் அப்படின்னா பசுவின் மூலமாக கிடைக்கக்கூடிய பஞ்சகவ்ய அபிஷேகம் முக்கியமா இருக்கும்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் நம்ம அதை மறந்தே போயிட்டோம். ஆனா அந்த காலத்தில் செஞ்ச விஷயங்கள் இதெல்லாம் இதற்காகத்தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா இப்ப நம்ம இந்த கேள்வியில நம்ம கேட்க மாட்டோம். அடுத்ததாக மலை, அருவி, கடல் இதெல்லாம் இருக்கு இல்லையா?
அங்கே என்ன ரசாயன மாற்றங்கள் நடக்குது? நம்ம சொல்கிறோம் இல்லையா, மழை பெய்யுது எப்படி பெய்யுது அப்படின்னு சொல்கிறோம், இதெல்லாம் சொல்கிறோமே. அந்த ரசாயன மாற்றம் எங்கள் கருவறையிலும் நடக்கிறது, கர்ப்ப கிரகத்திலும். என்ன அப்படின்னா, வான்வெளியில் இருக்கக்கூடிய அந்த பிராணசக்தி அது எங்கெங்க வருது? கோயில் விமானத்தின் மேலே நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கும்பாபிஷேகம் பண்ணிட்டு அழகாக ஒரு கும்பத்தை வைக்கிறோமே, அதன் மூலமாக ஈர்க்கப்பட்டு கருவறைக்குள் கடத்தப்படுகிறது. அப்படியே அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுதுங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா, சுவாமி சிலையின் மூலமாக பாசிட்டிவ் எனர்ஜி நேர்மறை ஆற்றலாக மாறுது. அப்போ அபிஷேகத்தின் போது என்ன ஆகுது? அங்கே உட்கார்ந்துருந்தாலே நம்மளுக்கு அப்படி அழகாக இருக்குங்க, அப்படி அனுபவம், அவ்வளவு அழகான அனுபவம் இருக்கும். எதனால் அப்படின்னா, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி என்ன ஆகும் அப்படின்னா காற்று மண்டலத்தில் பரவும். அப்போ பக்தர்களின் ஆன்மா, மனம், உடல் இது அனைத்திலும் கலக்கிறது. அப்போ எல்லா இடத்துலையுமே மலை, கடல், அருவிலாம் இருக்காதே. அப்போ நம்மளுக்கு அதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணும்? அதுக்காக தான் இது போல கோயில் எல்லாம் கட்டி அதன் மூலமாக நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் என்ன சொன்னாங்க, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக அபிஷேகத்தால இத்தனை விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா ஒரு இருபது நிமிஷமாவது அங்கே உக்காந்துட்டு வாங்க அப்படின்னா. ஏன் அப்படின்னா அந்த கர்ப்ப கிரகத்திலிருந்து வரக்கூடிய ஆற்றலை நாம் உள்வாங்கி கொள்ளலாம் இல்லையா? போயிட்டு அப்படியே பார்த்துட்டு ஒரு தடவை வந்துடுறது, ஏதோ நம்ம போய் கெஸ்ட்டை பார்க்க போகிற மாதிரி அப்படியே போயிட்டு வர்றது. அது மாதிரி இல்லாமல் போய் அழகாக உட்காந்து ஒரு இருபது நிமிஷமாக மனம் ஒன்றி அங்கு நாம் சின்னதாக ஒரு தியானம் பண்ணணும். தியானமே எனக்கு தெரியாதனாலும் பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, அங்கே மனசை வந்து ஒருமுகப்படுத்தினா போதும். எப்படி ஒருமுகப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. அங்கே அந்த அழகாக அந்த மூர்த்திக்கு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த அலங்காரங்கள்லாம் எதற்கு? இப்படி நம்ம அலைபாயிரம் மனசு பூரா ஈர்த்து ஒரு இடத்துல நிப்பாட்டணுமே. அப்போ இது போன்ற அலங்காரங்கள்னால் நம்ம கண்ணு எங்கே போகாது, எங்கேயும் எங்கே எங்கேயும் போகாது, ஒரே இடத்த பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து தியானம். அப்போ நம்மளை அறியாமலேயே நாம் தியானம் செய்யக்கூடிய முறைகளையும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அப்போ கொஞ்ச நேரம் உட்காந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆற்றல் நமக்குள் வந்து சேரும். அதற்காகத்தான் தினமும் கோவில் தரிசனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு முன்னோர்கள் வச்சாங்க. மகாபெரியவாசரணம்.